வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், பாண்டியன் ஸ்டோர்ல என்ன நடக்குதுன்னு ஒரு நட பார்த்துட்டு வரலாம் வாங்க. பாண்டியன் வீட்டில் எல்லாரும் சாப்பிட்டுட்டு தூங்க போயிட அப்பதான் ஆஃபீஸர் செந்தில் டிஃபன் வாங்கிட்டு வந்திருக்காரு. மீனாவும் அவரும் புதுசாக வாங்கின டைனிங் டேபிளில் உட்காந்து சாப்பிட்றாங்க. உனக்கு பிடிச்ச கடையில இருந்து தான் பரோட்டா வாங்கிட்டு வந்தேன் அப்படின்னு செந்தில் சொல்ல மீனா தலையை கூட நிமித்தாம உம்முன்னு தலையை மட்டும் ஆட்டுறாங்க. நல்லா சாப்பிடு அப்படின்னு ரொம்பவே கனிவா சொல்ற செந்தில் நல்லா இருக்கான்னு கேக்குறாரு. ஏண்டா தொண்டையில கத்திய வச்சுட்டு பாடுன்னு சொல்ற மாதிரி கேக்குற அப்படின்னு ஒரு பார்வை பார்த்துட்டு மீனா சாப்பிட்றாங்க. செந்தில் டைனிங் டேபிள ரெண்டு தட்டு தட்டி பார்த்துட்டு டைனிங் டேபிள் நல்லா இருக்குல்லங்கிறாரு. வாயை புடுங்காம பேசாம உங்க வேலையை மட்டும் பாருங்கன்ற மாதிரி மீனா யோசிச்சுட்டு இருக்க. நாம நம்மளை பத்தி ரொம்ப எதுவும் யோசிச்சதே இல்லை மீனா. குடும்பம் குடும்பம்னு தான் இம்புட்டு நாளா யோசிச்சுட்டு இருந்திருக்கோம். அதெல்லாம் இனிமே வேண்டாம். நம்மளை பத்தி மட்டும் நாம யோசிப்போம். நானும் நீயும் சந்தோஷமா இருக்கணுங்கிறதுக்காக தான் இங்க வந்ததே. இங்க வந்தும் சண்டை போட்டுட்டு இருக்கணுமா சொல்லு அப்படின்னு பேசுறதெல்லாம் ரொம்ப நல்லா தான் பேசுறீங்க செந்தில். ஆனா செய்யறதுதான் எதுவுமே சரியில்லாம இருக்கு. நமக்குள்ள இனிமே சண்டையே வேண்டாம். நாம ஒத்துமையா சந்தோஷமா ஜாலியா இருக்கணும் அப்படின்னு செந்தில் சொல்லிட்டு இருக்க, எனக்கு சோறு தான் முக்கியம், சாரி பரோட்டா தான் முக்கியம்னு மீனா வாயை திறக்காம சாப்பிட்டுட்டு இருக்காங்க. இன்னொன்னு எடுத்துக்கோன்னு செந்தில் சொல்ல இல்ல வேண்டாங்கிறாங்க மீனா. ஏன் என்னாச்சுன்னு செந்தில் கேட்க உனக்கெல்லாம் பதில் சொல்ல வேண்டியதுக்கு அவசியமே இல்லை போன்ற மாதிரி போறாங்க மீனா. சாப்பிட்டுட்டு வந்து மீனா மறுபடியும் உட்கார அவங்க சாப்பிட்ட இலை இவர் சாப்பிட்ட இலைன்னு ரெண்டையும் இவரே எடுத்துடுறாரு. கையலம்பிட்டு வர்ற செந்தில் அடுத்த பார்சல் எடுத்து பிரிக்கிறாரு. உனக்காக ஸ்வீட் வாங்கிட்டு வந்திருக்கேன், என்னன்னு சொல்லு அப்படின்னு புதிர் போட எதுவா இருந்தா எனக்கு என்னன்ற மாதிரி மீனா பாக்குறாங்க. உனக்கு பிடிச்ச பால்கோவா இந்தா எடுத்துக்கோ அப்படின்னு செந்தில் நீட்ட வேண்டாங்கிறாங்க மீனா. உனக்கு பால்கோவா ரொம்ப பிடிக்கும்ல சாப்பிடுன்னு செந்தில் சொல்ல வேண்டாங்க அப்படின்னு மீனா மறுத்துட, என்ன மீனா பரோட்டா வாங்கி கொடுக்குறேன் சாப்பிடுற, உனக்கு பிடிச்ச ஸ்வீட்டு வாங்கிட்டு வந்தா வேணாங்கிற அப்படின்னு செந்தில் கேட்க, அப்ப நான் பரோட்டாவையும் வேணான்னு சொல்லியிருக்கணும்னு நினைக்கிறீங்களோ அப்படின்னு மீனா வெடுக்குன்னு கேட்க, இல்ல இல்ல நான் அப்படி சொல்லல அப்படின்னு செந்தில் சொல்ல, நானும் உங்ககிட்ட கேட்க கூடாது கேட்க கூடாதுன்னு நினைக்கிறேன், மனசு ஆற மாட்டேங்குதுங்க. நேத்து தான் இந்த வீட்டுக்கு வந்து சேர்ந்தோம். கொண்டு வந்த புடவை துணிமணியை கூட இன்னும் எடுத்து அடுக்கி வைக்கல, அதுக்குள்ள இதெல்லாம் தேவையா அப்படின்னு மீனா கேட்க, எதெல்லாம் தேவையா அப்படின்னு கேட்கிறாரு செந்தில். இந்த டிவி சோஃபாலாம் அப்படின்னு மீனா கேட்க, வீடுன்னா இதெல்லாம் இருக்க வேண்டாமா அப்படின்னு செந்தில் கேட்க, பணத்தை பத்தி கொஞ்சமாவது கவலைப்படுறீங்களா இல்லையாங்க அப்படின்னு மீனா எரிச்சலோட ஆரம்பிக்கிறாங்க. நம்ம கிட்ட தான் பணம் இருக்குல்ல அப்படின்னு செந்தில் சொல்ல, நம்ம கிட்ட இருக்கா, நம்ம பணமா அது, ஏன் பணம் அப்படிங்கிறாங்க மீனா. செந்தில் திகைச்சு போய், என்ன மீனா என்னது உன்னதுன்னு பிரிச்சு பேச ஆரம்பிக்கிற அப்படின்னு கேட்க, இந்த பாருங்க அந்த பணத்தை நம்ம பணம்னு உரிமை கொண்டாடிக்கிட்டு வராதீங்க, அது ஏன் பணம், அது லோனை திருப்பி கட்டுறதுக்காக மாமா எனக்கு கொடுத்த பணம் அப்படின்னு மீனா சொல்ல, அந்த லோனை தான் நான் கட்டுறேன்னு சொல்லிட்டேனே அப்படின்னு தெரியாத ஃபியூச்சருக்கு செந்தில் அஷூரன்ஸ் கொடுக்கறாரு. யாரு நீங்க லோன் கட்ட போறீங்களா மாசம் மாசம் வாங்குற சம்பளத்துக்கு டபுளா செலவு பண்றீங்க, நீங்க லோன் கட்ட போறீங்க அப்படின்னு மீனா நக்கலா கேட்க, கண்டிப்பா நான் கட்டிடுவேன் மீனா அப்படின்னு செந்தில் சொல்றாரு. ஆரம்பத்துல எனக்கு அந்த நம்பிக்கை கொஞ்சம் இருந்துச்சு, இப்ப அது சுத்தமா போச்சு. இந்த பண விஷயத்துல எனக்கு உங்க மேல கொஞ்சம் கூட நம்பிக்கை இல்லை அப்படின்னு மீனா சொல்ல, இந்த வீட்டுக்கு வந்து முழுசா ஒரு நாள் கூட ஆகல, அதுக்குள்ள இம்புட்டு சண்டை போடுற அப்படின்னு செந்தில் கேட்க மீனா ரைஸ் ஆயிடுறாங்க. சண்டை போடுற மாதிரி தாங்க நீங்க நடந்துக்கிறீங்க அப்படிங்கிற மீனா ரொம்பவே அழுத்துக்கிட்டு, சொந்த புத்தி தான் இல்ல, அட்லீஸ்ட் எடுத்து சொன்னாலாவது புரிஞ்சுக்குவீங்கன்னு பார்த்தா சொல் புத்தியும் இல்லாம இருக்கீங்களே அப்படின்னு மீனா எங்கேயோ பார்த்துக்கிட்டு சொல்ல, ஓவரா வார்த்தையை விடாத மீனா அப்படின்னு செந்தில் சொல்ல, வர்ற பணத்தை எப்படி செலவு பண்ணணும்னு உங்களுக்கு தெரியாது, எதுக்கு செலவு பண்ணணும்னு தெரியாது. அதான் சொல்லுவாங்களே, அர்ப்பனுக்கு வாழ்வு வந்தா அர்த்த ராத்திரில கொடை பிடிப்பான்னு, அப்படிதான் அந்த ஆட்டம் தான் இங்க போட்டுக்கிட்டு இருக்கீங்க. இப்பெல்லாம் எனக்கு உங்களை நம்பி வந்தது தப்போன்னு பயமா இருக்குங்க அப்படின்னு மீனா சொல்ல செந்திலும் டென்ஷன் ஆயிட்டு இருக்காரு. உன்னை யாரு என்னை நம்பி வர சொன்னா? உங்க அப்பா பார்த்து வச்சாரு ஒரு மாப்பிள்ள, அவனையே கல்யாணம் பண்ணிட்டு போயிருக்க வேண்டியது தானே அப்படின்னு செந்திலும் கோவமா சொல்ல, நான் என் வீட்டுல இருந்து உங்களை கல்யாணம் பண்ணிட்டு வந்ததை பத்தி சொல்லலைங்க, உங்க அம்மா வீட்டுல இருந்து இங்க வந்ததை பத்தி சொல்லிட்டு இருக்கேன் அப்படின்னு மீனா சொல்ல, அடுத்து நீ அதை தானே சொல்லுவ, எனக்கு தெரியாதுன்னு நினைச்சிட்டு இருக்கியா அப்படின்னு செந்தில் சொல்ல, ஏங்க நான் ஏதோ சொல்ல வந்தா நீங்க எதையோ புரிஞ்சுட்டு பேசிட்டு இருக்கீங்க அப்படின்னு மீனா சொல்ல, எனக்கு நல்லா புரியுது, நீ எனக்கு என்ன சொல்ல வர்றேன்னு நல்லா புரியுது அப்படின்னு செந்தில் சொல்ல, இங்க பாருங்க நான் பணத்தை அப்படின்னு மீனா ஆரம்பிக்க, போதும் அப்படின்னு செந்தில் கையை காட்டி நிறுத்த மீனா திகைச்சு போய் பாக்குறாங்க. உனக்கு எப்ப பார்த்தாலும் பணத்தை பத்தி மட்டும்தானே யோசனை, என்னை பத்தி நீ யோசிக்கவே மாட்டேங்கிற. உன் பணம் 10 லட்சத்தை எடுத்துக்கிட்டு நான் எங்கேயும் ஓடிட மாட்டேன், திருப்பி கண்டிப்பா கொடுத்துடுவேன். அந்த வீட்டுல தான் நிம்மதி இல்லைன்னு இங்க வந்தா இங்க அதை விட நிம்மதியே இல்லை, ச்சே அப்படின்னு கடுப்பா எழுந்து போறாரு ஆபீசர் செந்தில். போற செந்திலையே பார்த்துட்டு இருக்க மீனா அவரு கதவை படார்னு அடிக்க டக்குன்னு முகத்தை திருப்பிக்கிறாங்க. கோமதி கிச்சன்ல வந்து நின்று கண்ணை திறந்துகிட்டே தூங்கிட்டு இருக்காங்க. சாரி யோசிச்சுட்டு இருக்காங்க. அவங்க மனசுல பழனி சொல்றேன், அம்மா பிறந்த நாளுக்கு நீ அவங்க கூடவே இருக்கணுமா? அக்கா நீ மட்டும் இல்ல, உன் புருஷன், பிள்ளைங்க, மருமகளுங்க, மருமகனுங்க, இப்படி எல்லாருமே நம்ம ஆத்தா கூட இருக்கணுமா அப்படின்னு பழனி சொன்னதை யோசிச்சுட்டே நிக்கிறாங்க. அம்மா பிறந்த நாளுக்கு போறத பத்தி அந்த மனுஷங்கிட்ட பேசணும், எப்படி பேசுறதுன்னே தெரியலையே அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்க கோமதி, ஐயோ நான் போறதுக்குள்ள தூங்கிட போறாரு, எப்படியாவது பேசணும் அப்படின்னு ஒரு டம்ளர்ல ஹாட் வாட்டரை ஊத்திட்டு இருக்காங்க. பாண்டியன் அவர் ரூம்ல உட்கார்ந்து மாத்திரை போட்டுக்கிட்டு இருக்க கோமதியை கையில எடுத்துட்டு வந்த டம்ளரோட அவருக்கு எதிரில் உட்கார்றாங்க. அப்பாடா கோமதி, இன்னையோட மாத்திரை முடிஞ்சது அப்படின்னு பாண்டியன் சொல்ல, ஏங்க டாக்டரை போய் பார்க்கணும் இல்ல அப்படின்னு கோமதி கேட்டுக்கிட்டே சுடுதண்ணியை ஊதிக்கிட்டு இருக்காங்க. அதான் கைவலி கால்வலின்னு எல்லாம் சரியாயிடுச்சு, அப்புறம் எதுக்கு டாக்டரை போய் பார்க்கணும் அப்படின்னு பாண்டியன் கேட்க, ஏங்க செக்கப்புக்கு வர சொல்லி இருந்தாங்கல்ல அப்படின்னு கோமதி சொல்ல, இவ ஒருத்தி எல்லாம் சரியானதுக்கு அப்புறம் எதுக்கு போய் டாக்டரை பார்க்கணுங்கிறாரு பாண்டி. காசுக்கு பிடிச்ச கேடா அப்படின்னு பாண்டியன் கேட்டுட்டு இருக்க அவங்க டம்ளருக்குள்ள தலையை விட்டுட்டு இருக்காங்க.
ஏய் என்னடி இந்நேரத்துல நீ காஃபியை குடிச்சிட்டு இருக்கேன்னு கேக்குறாரு அவரு. ஐயோ இது காஃபி இல்லைங்க, நெஞ்சு கறிக்கிற மாதிரி இருந்தது, அதான் சூடா வெண்ணி போட்டு குடிக்கிறேங்க அப்படின்னு கோமதி மறுபடியும் டம்ளரை ஊதிக்கிட்டு இருக்க. ஓ ராத்திரி நேரத்துல காலாகாலத்துல சாப்பிடணும்னு சொன்னா யாரு கேக்குறீங்கன்னு அழுத்துக்கிறாரு பாண்டியன். ஏங்க ராத்திரி லேட்டா சாப்பிடணும்னு எனக்கு என்ன ஆசையா என்ன? எல்லாரும் சாப்பிட்டுட்டு மிச்சம் இருக்க வேலையை முடிச்சுட்டு சாப்பிடுறதுக்கு எனக்கு லேட் ஆயிடுது அப்படின்னு கோமதி சொல்ல, எல்லாரும் சாப்பிடுறப்ப கூட உட்காந்து சாப்பிடுறதுல உனக்கு என்ன கஷ்டம்னு கேக்குறேன் அப்படின்னு பாண்டியன் கேட்க, அப்புறம் யாருங்க பரிமாறுறது அப்படிங்கிறாங்க கோமதி. சிரிக்கிற பாண்டியன், பூரா கை குழந்தைங்க பாரு, நாங்களே எடுத்து போட்டு சாப்பிட்டுக்கிட மாட்டோமா அப்படின்னு பாண்டியன் கேட்க, இல்ல எல்லாருக்கும் பரிமாறுறதுல எனக்கு ஒரு சந்தோஷங்க அப்படின்னு கோமதி முகத்தை ஒரு மாதிரி சுருக்கிட்டு சொல்ல, அது சரி, ஏய் அடுத்தவங்க சந்தோஷத்தை நீ பார்த்ததெல்லாம் இருக்கட்டும்டி, உன்னைய நீ பாத்துக்கிட்டணும்ல கோமதி, நாளாக நாளாக நமக்கும் வயசாகிக்கிட்டே போகுதுல்ல அப்படின்னு பாண்டியன் சொல்ல, யாருக்கு வயசாகுது, எனக்கு ஒன்றும் அம்புட்டு வயசெல்லாம் ஆகல அப்படின்னு கோமதி சொல்ல, அது சரி அப்படின்னு அவரு கால் விரல புடிச்சுக்கிட்டு இருக்க, எங்க அம்மாவுக்கு தான் வயசாகுது அப்படின்னு கோமதி சொல்ல, பாண்டியன் நிமிந்து பாக்குறாரு. ஏங்க எங்க அம்மாவுக்கு பிறந்த நாள் வருதுங்க, 75வது பிறந்த நாள் அப்படின்னு சொல்ல, ஆ அத்தைக்கு அம்புட்டு வயசாயிடுச்சா அப்படின்னு பாண்டியன் கேட்க, பின்ன ஆகாதா அப்படின்னு கோமதி சொல்ல, இருக்கும் இருக்கும் அப்படின்னு தலையாட்டுறாரு பாண்டியன். எங்க அம்மா பிறந்த நாள எங்க அண்ணனுங்க பெருசா கொண்டாட போறாங்களாமே அப்படின்னு கோமதி சொல்ல, கொண்டாடட்டும் கொண்டாடட்டும். ஏண்டி உங்க அம்மா சொன்ன மாதிரி அவங்க பிறந்த நாள் வர்றப்ப உங்க அப்பா இருந்திருந்தா நல்லா இருக்கும்லடி அப்படின்னு பாண்டியன் கேட்க, நல்லா தான் இருந்திருக்கும், அதான் எப்பவோ போய் சேர்ந்துட்டாரு. எங்க குலதெய்வம் கோவில் இருக்குல்ல, அங்க வச்சுதான் சிறப்பா பெருசா கொண்டாட போறாங்களாமே அப்படின்னு கோமதி சொல்லிட்டு இருக்க, சாதாரணமா தலையாட்டிருக்காரு பாண்டியன். கோமதி மெதுவா அடுத்த அஸ்திரத்தை எடுத்து வீசுறாங்க. பெருமூச்சு விட்டுட்டு, பெத்த ஆத்தாளோட பிறந்த நாள் எனக்கு தான் போக கொடுத்து வைக்கல அப்படின்னு பெருமூச்சு விட்டுக்கிட்டு இருக்க, ஏண்டி ஏய் என்னமோ இத்தனை வருஷமா உங்க அம்மா கூட குழாவிக்கிட்டு இருந்த மாதிரி இந்த வருஷம் தான் உங்க அம்மாவோட பிறந்த நாளைக்கு போகாத மாதிரி பேசிட்டு இருக்க அப்படின்னு பாண்டியன் கேட்க, இல்ல 75வது பிறந்த நாள் ரொம்ப விசேஷங்க, எனக்கும் போகணும்னு ஆசையா இருக்கு அப்படிங்கிற கோமதி பாண்டியனையே பார்த்துட்டு இருக்க, நீ ஆசைப்படுறதெல்லாம் இருக்கட்டும், அதுக்கு உங்க அண்ணங்க சம்மதிக்கணும்ல அப்படின்னு பாண்டியன் கேட்டு கோமதியோட முகத்தையே பார்த்துட்டு இருக்காரு. யோசனையா இருக்க கோமதி, ஏங்க உங்களுக்கு ஒண்ணு தெரியுமா, பிறந்த நாள் கொண்டாடணும்னு பேச்சு வந்த உடனேயே எங்க அம்மா முதல்ல என்ன சொன்னுச்சு தெரியுமா அப்படின்னு கூட இருந்து கேட்ட மாதிரி கோமதி கேட்க, ஏய் ஏய் என்னடி நீ, உங்க அம்மா என்ன சொன்னாங்கன்னு எனக்கு என்னடி தெரியும் அப்படின்னு சிரிச்சுக்கிட்டே கேட்க, பிறந்த நாளைக்கு கோமதி வரணும்னு சொல்லியிருக்கு. கோமதி மட்டும் இல்ல, கோமதி வீட்டுக்காரரு, கோமதி பிள்ளைங்க, கோமதி குடும்பம்னு எல்லாரையும் வர சொல்லி இருக்குங்க. என் மக குடும்பத்தோட ஒன்னா மண்ணா நின்னு கொண்டாடுங்க, இல்லன்னா அப்படியாப்பட்ட பிறந்த நாளை எனக்கு வேணாம்னு சொல்லி கட்டன் ரைட்டா அம்மா சொல்லிடுச்சு தெரியுமா அப்படின்னு கோமதி சொல்ல, ஓ அப்படின்னு கேட்டுக்கிறாரு பாண்டியன். இருந்தாலும் அப்படின்னு கோமதி யோசனையா தலைய குனிய, இருந்தாலும் என்னடி சொல்ல வந்ததை முழுசா சொல்லுங்கிற மாதிரி பாண்டியன் பாக்குறாரு. திடீர்னு கோமதி கண் கலங்க ஆரம்பிச்சதும் அவருக்கு பொசுக்குன்னு ஆயிடுது. ஏய் என்னடி பேசிட்டு இருக்கும்போதே பொசுக்குன்னு கண்ணை கலங்குற அப்படின்னு கேட்க, இல்ல எங்க அம்மாவை நினைச்சா அழுக வருதுங்க, என்ன பண்றது, நீங்கெல்லாம் ஆம்பளைங்க, தொட்டதுக்கெல்லாம் சண்டை போடுவீங்க, ஒருத்தரை ஒருத்தர் முறைச்சிக்கிட்டு அப்படியே காலத்தை ஓட்டிடுவீங்க, நாங்க பொம்பளைங்க அப்படியெல்லாம் இருக்க முடியுமா? ஒரு நாளைக்கு 10 தடவையாவது நான் என் அம்மா முகத்தை பார்த்துக்கிட்டு தாங்க இருக்கேன், அது முகத்துல அம்புட்டு ஏக்கம் தெரியுதுங்க, எல்லாரும் சேர்ந்து தாயும் மகளையும் பிரிச்சு வச்சுட்டீங்க அப்படின்னு மூக்கு உறிஞ்சுறாங்க கோமதி. ஏய் நீ என்னடி இது புரியாம புலம்பிக்கிட்டு இருக்க, நானா பிரிச்சு வச்சேன், இதுக்கு எல்லாத்துக்கும் காரணம் உங்க அண்ணிங்க தானே அப்படின்னு பாண்டியன் கேட்க, யார் பண்ணியலோ கடைசியா அவஸ்தைப்படுறது நானும் என் அம்மாவும் தானே அப்படின்னு கோமதி அழுதுகிட்டு இருக்க. ஏய் ஏய் சரிடி அழுகாதங்கிறாரு பாண்டியன். கோமதியை அழுங்காம கண்ணு தண்ணியை தொடச்சிக்கிட்டு இருக்க, இல்லைங்க எங்க அம்மாவுக்கு 75 வயசாகுது, இன்னும் எம்பட்டு வருஷம் உசுரோட இருக்க போகுதுன்னு தெரியலங்க அப்படின்னு சொல்ல, ஏண்டி இப்படிலாம் பேசுற, அதெல்லாம் அவங்க குணத்துக்கு 100 வருஷம் நல்லா இருப்பாங்கன்னு கொஞ்சம் சங்கடத்தோட சொல்றாரு பாண்டியன். ஆ சொல்றது தானே, மனுஷ விஷயம் எந்த நேரத்துல என்ன நடக்கும்னு தெரியாதுல்ல. எங்க அம்மா ஆசைப்படுதுல்ல, நாம அம்மாவோட ஆசையை நிறைவேற்றலாமா, பிறந்த நாளைக்கு போயிட்டு வந்துடலாமா அப்படின்னு கோமதி கேட்டுட்டு பாண்டியனை பார்க்க அவரு கோமதியையும் படுக்கையையும் அங்கேயும் இங்கேயுமா மாறி மாறி பார்த்துட்டு இருக்காரு. கோமதியை ஒரு முடிவுக்கு வந்தவங்களா, ஆ எப்பவும் போல வேணாம்னு தானே சொல்ல போறீங்க, அது தெரிஞ்சும் நான் உங்களை கேட்குறேன் பாருங்க, நான் ஒரு அறிவு கெட்டவ அப்படின்னு புலம்பிக்கிட்டு இருக்க. ஏய் உங்க அம்மா மேலெல்லாம் எனக்கு கொஞ்சம் கூட வருத்தம் கிடையாது, இங்க பாருடி அவங்க பிறந்த நாளைக்கு போறதுலலாம் எனக்கு ரொம்ப சந்தோஷம்தான், என்ன ஒண்ணு கூப்பிடாம எப்படி போறதுன்னு தான் யோசிச்சுட்டு இருக்கிறேன் அப்படின்னு பாண்டியன் சொல்ல, எங்க அண்ணனுங்க வந்து கூப்பிடணுமா? ஆமா ஆமா அவங்க கூப்பிட்டுட்டு தான் மறுவேலை பார்ப்பாங்க, நானே எதையாவது ஆடிக்கு ஒரு தடவை அமாவாசைக்கு ஒரு தடவை தான் ஆசைப்படுறேன் அப்படின்னு கோமதி சொல்ல, அப்படியாங்கிற மாதிரி பாண்டியன் பார்த்துட்டு இருக்க, அதுவும் நடக்க கூடாதுன்னு என் தலையில எழுதி இருக்கு அப்படின்னு கோமதி அடுக்கிக்கிட்டே போயிட்டு இருக்க. ஏய் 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 சும்மா எதுக்கு எடுத்தாலும் புலம்புற வேலையை விடுறி, இங்க பாரு உங்க அம்மா பிறந்த நாளைக்கு யாரு கூப்பிட்டாலும் சரி கூப்பிடலைன்னாலும் சரி நாம கண்டிப்பா போறோம், போதுமா அப்படின்னு பாண்டியன் சொல்ல, அச்சோச்சோ ஒத்துக்கிட்டாரா, அட ஆச்சரியமே அப்படின்னு ஆன்னு பாக்குறாங்க கோமதி. அப்புறம் கோவில்ல வச்சு தானே கொண்டாடுவாங்க அப்படின்னு பாண்டியன் கேட்டுட்டு இருக்க, விழிய கூட அசைக்காம ஆன்னு அப்படியே பார்த்துட்டு இருக்காங்க கோமதி. அப்ப விடு நாம கோவிலுக்கு போயிடலாம், கோவிலுக்கு வரக்கூடாதுன்னு எவனும் சொல்ல முடியாதுல்ல அப்படின்னு பாண்டியன் சொல்ல, ஓ நீங்க அப்படி சொல்றீங்களா, அப்ப போலாங்கிறீங்களா அப்படின்னு ரொம்ப பரவசமா கேக்குறாங்க கோமதி. போக முடியலன்னு தானே நீ வருத்தப்படுற, பத்தாக்குறைக்கு அத்தை வேற நாம எல்லாரும் குடும்பத்தோட வரணும்னு ஆசைப்பட்டாங்கன்னு வேற சொல்ற, போயிட்டு வந்துடலாம் அப்படின்னு பாண்டியன் சொல்ல கோமதிக்கு சந்தோஷம் தாங்க முடியல. அவங்களுக்கு பரவசத்துல ஆனந்த கண்ணீரே வர ஆரம்பிச்சிடுது. ஏங்க ஏங்க நாம மட்டுமா, இல்ல எல்லாரும் போலாமா அப்படின்னு கோமதி அவசரமா கேட்க, மகளோட குடும்பத்தோட பிறந்த நாள் கொண்டாடணும்னு தானே உங்க அம்மா ஆசைப்பட்டாங்க, அப்ப நாம எல்லாரும் தானே போகணும் அப்படின்னு பாண்டியன் சொல்ல சந்தோஷத்துல ஹா அப்படின்னு கண்ணீரோட தலையாட்டுறாங்க கோமதி. கோமதி, என்ன ஆனாலும் சரி, உங்க அம்மாவோட பிறந்த நாளைக்கு நாம எல்லாரும் போறோம். போறது மட்டும் இல்ல, அவங்க பேர்ல எல்லாரையும் கூப்பிட்டு ஒரு அன்னதானத்தை போட்டுடலாம் அப்படின்னு பாண்டியன் சொல்ல, அட அப்படின்னு இன்னும் ஆச்சரியமா பாக்குறாங்க கோமதி. நெசமா தான் சொல்றீங்களா அப்படின்னு உயிரை கையில பிடிச்சிட்டு கேக்குற மாதிரி கேட்க, இங்க பாருடா, இந்த விஷயத்துல யாராவது பொய் சொல்லுவாங்களா அப்படின்னு பாண்டியன் கேக்குறாரு. இல்ல, நான் அவங்க பொண்ணு, என்ன கூப்பிடணும்னு கூட அவசியம் இல்லை. ஆனா நீங்க மருமகன், அந்த மரியாதைக்காகவாவது உங்களை கூப்பிடணும் இல்லைங்க, கூப்பிடலையே அப்படின்னு புதுசா ஒரு டைரக்ஷன்ல திரும்புறாங்க கோமதி. நீங்க வந்தா நல்லா இருக்குமாங்க அப்படின்னு கோமதி கேட்க, ஏய் லூசாடி நீயே, ஏங்க எப்படியாவது எங்க அம்மா பிறந்த நாளைக்கு வரணும்னு கூப்பிட்டது நீயே, கண்டிப்பா நான் வரேன்னு சொன்னதுக்கு அப்புறம் நீங்க ஏன் வர்றீங்கன்னு கேட்டா என்னடி அர்த்தம் அப்படின்னு பாண்டியன் கேட்க, இல்ல உங்க கௌரவம் அப்படின்னு பபுல்கம் மாதிரி இழுக்கிறாங்க கோமதி. கௌரவம், பொல்லாத கௌரவம். அடி போடி கோமதி, உங்க அம்மா என்னை பெத்த புள்ள மாதிரி பாத்துக்கிட்டவங்க, அவங்க வருத்தப்படுறாங்கன்றப்ப எப்படி போகாம இருக்க முடியும்? அதுவும் இல்லாம கட்டின பொண்டாட்டி நீ ஏன் கண்ணு முன்னாடியே கண்ணை கசக்கிக்கிட்டு நிக்கிற? இதெல்லாம் பாத்துக்கிட்டு நான் சும்மா உட்கார்ந்துருப்பனா? ஏய் உண்மையை தாண்டி சொல்றேன், எல்லாரும் குடும்பத்தோட போயிட்டு வந்துருவோன்னு பாண்டியன் சொல்ல, ஒரு வழியா எல்லா டவுட்டும் கிளியர் ஆகி உண்மையான சந்தோஷத்தோட ரொம்ப நன்றிங்கிறாங்க கோமதி. அவங்க சிரிக்கிறத பார்த்துட்டு பாடுறான்னு பாண்டியனும் சிரிக்கிறாரு. ஏங்க நீங்க சரின்னு சொல்லுவீங்கன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லைங்க அப்படின்னு கோமதி சொல்ல, சரிதான் அப்படின்னு பாண்டியன் சிரிக்க, இப்பதான் என் மனசுக்கு நிம்மதியா இருக்கு, நெஞ்சு கறிக்குதுன்னு சொல்லிட்டு இருந்தேன் இல்லைங்க, இப்ப அதெல்லாம் சரியா போச்சுங்க அப்படின்னு கோமதி சொல்லிட்டு இருக்க, அதெல்லாம் சரி கோமதி, நேரமாயி போச்சு, தூங்குவாங்கிறாரு பாண்டியன். எனக்கு சின்ன சின்ன வேலை இருக்கு, முடிச்சிட்டு வந்துடுறேன் அப்படின்னு கோமதி சொல்ல சரின்னு தலையாட்டிட்டு பாண்டியன் படுக்க போறாரு. ஏங்க பிறந்த நாள் விஷயத்த நான் பிள்ளைங்க கிட்ட சொல்லவா வேணாமா அப்படின்னு கோமதி பரவசமா கேட்க, ஏய் அப்படின்னு ஏதோ சொல்ல வர்றாரு. வேணாம் வேணாம், நீங்களே சொல்லுங்க, அதுதான் சரியா இருக்கும், சரிங்களா? ஆமா அப்படின்னு அவங்களே கேள்வி கேட்டு அவங்களே பதிலும் சொல்லிக்கிட்டு எழுந்து நிக்கிறாங்க. ஏங்க அம்மாவுக்கு என்ன வாங்கி கொடுக்கறது அப்படின்னு கேட்டுட்டு சரி அதை நாளைக்கு பேசிக்கலான்னு அவங்களே ஒரு பதில சொல்லிட்டு கிளம்பிடுறாங்க. நான் வேலையை முடிச்சுட்டு வர்றேன் அப்படின்னு ரொம்ப எக்ஸைட்டடா அங்கிருந்து போக பாண்டியன் அதை ரசிச்சு பார்த்து சிரிச்சிட்டு இருக்காரு. அட ஹால்ல சீன் அட்டகாசமா இருக்கே. பழனி காலை நீட்டி உட்காந்துக்கிட்டு திராட்சை கொத்த சில்க் ஸ்மிதா மாதிரி கடிச்சிட்டு இருக்க, கமல் அவங்க காலை பிடிச்ச மாதிரி சரவணன் காலை பிடிச்சி விட்டுட்டு இருக்காரு. மயில் இதை டைனிங் டேபிள்ல உட்காந்து கவலையும் எரிச்சலுமா பார்த்துட்டு இருக்காங்க. இதுல பாட்டு வேற, ஊம நெஞ்சு கத்துதே, ஏன் முன்னாடி சுத்துதே, கைய கட்டி நிக்குதேன்னு பாட்டை கேட்டுக்கிட்டே மாமாவுக்கு காலை அழுத்தி வச்சிட்டு இருக்காரு சரவணன். டேமேஜ் ஆன பீஸ் நானுன்னு பாட்டு ஓடிட்டு இருக்க மயில உடனே மொபைலை பார்த்துட்டு என்ன இது, மணி 10க்கு மேல ஆகுது அப்படின்னு சரவணனை பார்த்துட்டு இருக்க பழனி சந்தோஷமா தலையாட்டிக்கிட்டு திராட்சையை சாப்பிட்டுட்டு இருக்க பாட்டை கேட்டுக்கிட்டு தலையையும் உடம்பையும் சேர்த்து ஆட்டிக்கிட்டு சரவணன் காலை பிடிச்சி விட்டுட்டு இருக்காரு. மயிலு பயங்கர கடுப்பாயிட்டு இருக்காங்க. நேரமாச்சுன்னு கூட தெரியாம காலை அமுக்கி விட்டுட்டு இருக்காரு அப்படின்னு கடுப்பா திரும்பிட்டு இருக்க மாப்பிள்ள திராட்சை சாப்பிடுறியா அப்படின்னு பழனி கேட்க வேண்டாம் மாமாங்கிறாரு சரவணன். திராட்சை சாப்பிட மாட்டியே, ஆனா திராட்சை ரசம் தான் சாப்பிடுவீங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டே ஒவ்வொரு திராட்சையா இப்ப பிச்சு வாயில போட்டுட்டு இருக்காரு. அதுவும் இப்ப சாப்பிடுறது இல்ல மாமா அப்படின்னு சரவணன் சொல்ல நம்பிட்டேன் நம்பிட்டேங்கிற மாதிரி பாக்குறாரு பழனி. மாமா இப்ப கால் வலி எப்படி இருக்குன்னு சரவணன் கேட்க மாப்பிள உன் கைப்பட்டதும் என் கால் வலி எல்லாம் பஞ்சா பறந்துருச்சுடா அப்படின்னு சொல்ல மயிலு கடுப்பா ஆமா ஆமா பறக்கும் பறக்கும் அப்படின்னு அனல் பறக்க பார்த்துட்டு இருக்காங்க. மாப்பிள ஆ காட்டு நான் போடுறேன் அப்படின்னு பழனி திராட்சையை பிச்சிட்டு இருக்க அங்க வர்ற சுகன்யா மயிலு பழனி சரவணன் எல்லாரையும் மாறி மாறி பாக்குறாங்க. காலை பிடிச்சிட்டு இருந்த சரவணன் நிமிர்ந்து சுகன்யாவை பார்த்துட்டு நீங்க எங்க இருந்து வர்றீங்கன்னு கேக்குறாங்க. நானா எங்க அக்கா வீட்டுக்கு போயிட்டு வர்றேன் அப்படின்னு சுகன்யா சொல்ல ஓ அப்படிங்கிறாரு சரவணன். ஆமா இங்க என்ன நடக்குது அப்படின்னு சுகன்யா கேட்க இல்ல மாமாவுக்கு கால் வலியே அதான் பிடிச்சி விட்டுட்டு இருக்கேன் அப்படின்னு சரவணன் சொல்ல மாமாவுக்கு கால் பிடிச்சி விடுறதெல்லாம் இருக்கட்டும், மொதோ அங்க கொஞ்சம் திரும்பி பாருங்க அப்படின்னு சுகன்யா மயில் இருக்க பக்கமா கையை காட்ட அங்க கடும் கோபத்துல கன்னத்துக்கு கையை கொடுத்துட்டு உட்கார்ந்துருக்காங்க மயிலு. சரவணன் எந்த உணர்ச்சியுமே இல்லாம திரும்பி பார்க்க பழனி அங்க பாக்குறாரு. புருஷன்காரன் எப்ப வருவான், நாலு வார்த்தை ஆசையா பேசலாம்னு தங்கமேன்னு உட்கார்ந்துருக்கா. நீ என்னடானா மாமாவுக்கு கால் அமைக்கி விட்டுட்டு இருக்கிற அப்படின்னு சுகன்யா கேட்க அது இல்ல மாமாவுக்கு காலில் அடிபட்டு இருக்குல்ல அதாங்கிறாரு சரவணன். உங்க மாமாவை பாத்துக்க தான் நான் இருக்கேன்ல, இவரை நான் பாத்துக்கிறேன் நீ போ அப்படின்னு சுகன்யா சொல்ல மாமா இன்னும் கொஞ்ச நேரம் காலை பிடிச்சு விடவான்னு கேக்குறாரு சரவணன். இப்ப இல்லைனாலும் இன்னும் கொஞ்ச நேரம் கழிச்சு இந்த ராட்சசி கிட்ட தான் மாட்டியாகணும்னு நினைக்கிற பழனி வேணாம் மாப்பிள்ள வேணாம், நீ போ, நீ போய் வேலையை பாரு அப்படின்னு சொல்ல மறுபடியும் காலை பார்த்துட்டு இல்லை நான் சுடுதண்ணி போட்டு ஒத்தடம் கொடுக்கவான்னு கேட்கிறாரு சரவணன். உடனே பழனி கையை நீட்டி சரவணனோட தவாங்கொட்டையை பிடிச்சி அடாடாடா என் பசக்கார மருமகனா இருக்கியே, போதும்பா நீ போங்கிறாரு பழனி. இப்ப நீங்க வர்றீங்களா இல்ல உங்க மருமகன்கிட்ட கொஞ்சம் குழாவிட்டு இருக்க போறீங்களா அப்படின்னு சுகன்யா கேட்க ஏமா நான் எங்கம்மா கொஞ்சுனேன், என் மருமகன் தானே என்ன கொஞ்சிட்டு இருக்காங்கிறாரு பழனி. சொல்லிக்கிட்டு அவர் எழுந்திருக்க வாங்க அப்படின்னு சுகன்யா நடக்க ஆரம்பிக்க டேய் வரேன்டா மாப்பிள்ள, பாசக்கார மாப்பிள்ளடா நீ அப்படின்னு தாங்கி பிடிச்சிட்டு இருக்க சரவணனை கன்னத்துல தட்டிட்டு நடக்க ஆரம்பிக்கிறாரு பழனி. பழனி இல்ல மாப்பிள்ள நானே போய்க்கிறேன்னு கொஞ்சமா நொண்டி நொண்டி போய்கிட்டு இருக்க பரவாயில்லையே கொஞ்சம் சரியாயிடுச்சா மாமான்னு சரவணன் கேட்டுட்டு இருக்காரு.
சரவணன் மசாஜ் பண்ணதுல வலியெல்லாம் குறைஞ்சே பறந்தே போச்சு அப்படின்னு சுகன்யா கிட்ட சொல்ற பழனி, மயிலு சாரிமா, போ சரவணன் உனக்காக தான் வெயிட் பண்றான் அப்படின்னு சொல்லிக்கிட்டே சுகன்யாவோட ஒரு ரூமுக்குள்ள நுழையிறாரு. மயிலு மெதுவா பக்கத்துல வர்றாங்க. செம கடுப்புல இருக்காங்க. ஆனா நம்மளோட கடுப்பெல்லாம் சாரி பருப்பெல்லாம் இவர்கிட்ட வேகாதே அப்படின்னு தயங்கி பார்த்துட்டு இருக்காங்க. சரவணனும் மயில ஒரு அழுத்தமான பார்வை பார்த்துட்டு ரூமுக்குள்ள போயிட்டே இருக்காரு. மயிலு மயிலு மாதிரி இல்லாம பூச்சாண்டி மாதிரி மெல்ல மெல்ல அடி எடுத்து அவர் பின்னாடியே வர்றாங்க. ரூமுக்குள்ள வந்ததும், ஐயோ மாமா எம்புட்டு நேரம், எனக்கு உட்காந்து உட்காந்து தூக்கமே வந்துடுச்சு. ஏன் மாமா இந்நேரம் உங்க அத்தை வந்து சொல்லலைன்னா விடிய விடிய உங்க மாமாவுக்கு கால் பிடிச்சி விட்டுக்கிட்டே இருப்பீங்களா அப்படின்னு மயிலு கேட்க, ஆமா இருந்திருப்பேன் தான் அப்படின்னு சரவணன் சொல்ல ஆன்னு திகச்சு போய் பாக்குறாங்க மயிலு. ஏன் மாமா ஒன்னு தம்பிங்க பின்னாடியே சுத்துறீங்க, இல்லைன்னா தாய் மாமா பின்னாடியே சுத்துறீங்க, அதுவும் இல்லைன்னா அம்மா முந்தானே புடிச்சுக்கிட்டே சுத்துறீங்க. இங்க ஒருத்தி பொண்டாட்டின்னு வீட்டுல இருக்கிறது உங்க கண்ணுக்கே தெரியலையா மாமா அப்படின்னு மயிலு கேட்க, ஆ இம்புட்டு பெரிய உருவம் என் கண்ணு முன்னாடி நிக்கிறது எனக்கு எப்படி தெரியாம இருக்கும் அப்படின்னு அவரு பயங்கர நக்கலா சொல்ல, உங்ககிட்ட போய் வந்து பேசினேன் பாருங்க, என்னைய சொல்லணுங்கிறாங்க மயிலு. சரி பேசாத, யாருக்கு நஷ்டம் என்ன, நான் வந்து உங்ககிட்ட பேச பேசுன்னு சொல்லிக்கிட்டா இருக்கேங்கிறாரு சரவணன். ஏன் மாமா தெரியாம தான் கேக்குறேன், நீங்கெல்லாம் எதுக்கு என்ன கல்யாணம் பண்ணினீங்க அப்படின்னு மயிலு கேட்க கையை தட்டுற சரவணன், சூப்பர் டி, இப்போ ஒரு விஷயத்தை கேட்ட பாரு, நியாயமான ஒரு கேள்வி, இதை தாண்டி நானும் தினமும் யோசிச்சுட்டு இருக்கிறேன் அப்படின்னு சரவணன் சொல்ல, ஐயோ சாமி அப்படின்னு குரத்தி மாதிரி கத்திட்டு உடனே நான் பொய் சொன்னேன்னு ஆரம்பிச்சிடாதீங்க, உங்க கையால் ஆகாத தனத்துக்கு என்னைய கையை காட்டி விட்டுட்டு எஸ்கேப் ஆகாதீங்க மாமா அப்படின்னு மயில சொல்ல, அப்ப நீ என்கிட்ட பொய்யே சொன்னதில்லைன்னு சொல்ல வர்றியா அப்படின்னு சரவணன் கேட்க, ஆ பொய் சொன்னேன் தான், இல்லைன்னு சொல்லல, ஏதோ டிகிரி முடிச்சிட்டேன்னு ஒரு பொய் சொன்னேன் அப்படின்னு மயிலு சொல்ல, அடி பாவின்னு வாயில கைய வச்சுக்கிற சரவணன், அவ்வளவுதான் சொன்னியா நீன்னு கேக்குறாரு. மயில அப்படியே பார்த்துட்டு இருக்க, ஹோட்டல்ல வேலை பார்த்துக்கிட்டு பாஸ்போர்ட் ஆபீஸ்ல வேலை செய்யறேன்னு அப்படியே ஒரு உருட்டு உருட்டுன பாரு நீ, அதுக்கு பேர் பொய் இல்லையா அப்படின்னு சரவணன் கேட்க, அது அப்படின்னு யோசிக்கிறாங்க மயிலு. குழந்தை விஷயத்துல நீ பொய் சொல்லல அப்படின்னு சரவணன் கேட்க, மாமா குழந்தை விஷயத்துல நான் பொய்யெல்லாம் சொல்லல, திரும்ப திரும்ப அதையே சொல்லாதீங்க பாருங்க அப்படின்னு மயிலு சொல்ல, ஐ சே சும்மா நடிச்சுக்கிட்டு இருக்காத. ஏய் அப்பவே நான் உங்ககிட்ட ஒண்ணு கேட்கணும்னு நினைச்சேன், என் மாமா யார் தெரியுமா? பாண்டியன் ஸ்டோர்ஸ் கடையில அவருக்கு என்ன பொறுப்பு இருக்குன்னு தெரியுமா? அவரு எம்புட்டு வருஷமா இந்த கடையை கவனிச்சிட்டு இருக்காருன்னு உனக்கு தெரியுமா? நீ பாட்டுக்கு அவரை கல்லாவுல இருந்து எழுப்பி விடுற, நீ பாட்டுக்கு கல்லாவுல போய் உட்கார்ற அப்படின்னு சரமாரியா சாடிக்கிட்டு இருக்காரு சரவணன். மயிலு திருதிருன்னு முழிச்சிட்டு நிக்கிறாங்க. கல்லால தானே, ஏன் நான் உட்காரக்கூடாதா அப்படின்னு மயிலு கேட்க, ஏய் கல்லாவுல உட்கார நீ என்ன முதலாளி அம்மாவா அப்படின்னு சரவணன் கேட்க, ஏன் மாமா இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமாங்கிறாங்க மயிலு. நாம எதை பத்தியோ பேசிட்டு இருக்கோம், நீங்க எதை பத்தியோ பேசிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு மயிலு சொல்ல, ஆஹா மேடம் பண்றதெல்லாம் பெரிய விஷயமே கிடையாது, மத்தவங்க யாராவது ஏதாவது பண்ணுனாதான் அது உங்களுக்கு பெரிய விஷயமா தெரியும் இல்ல அப்படித்தானே அப்படின்னு சரவணன் கேட்க, ரெண்டு கையாலையும் சேலையை முந்தானியை பிடிச்சி திருக்கிக்கிட்டே நிக்கிறாங்க மயிலு.
இதோ பாரு, இதுதான் உனக்கு லாஸ்ட் வார்னிங். இனிமே நீ கல்லால உட்கார்ந்துன்னு வச்சுக்கோயேன், நடக்கிறதே வேறங்கிறாரு சரவணன். மயிலா இதுக்கெல்லாம் அசருவாங்க, சும்மா கத்தாதீங்க. நியாயப்படி பார்த்தா நீங்க தான் அந்த கல்லால உட்கார்ந்து இருக்கணும். உங்களால முடியல, நானாவது வந்து உட்கார்ந்துட்டு போறேனே அப்படின்னு மயிலு சொல்ல, இங்க பாரு, பாண்டியன் ஸ்டோர் கடையில பாண்டியன் தான் கல்லாவுல உட்காருவாரு, அவர் இல்லைன்னா எங்க மாமா உட்காருவாரு, நீ ஏண்டி உட்காரணுங்கிறாரு சரவணன். ஐயாடா சூப்பரு சூப்பர் மாமா, உங்களை மாதிரி தான் இருக்கணும். இருந்த பணத்தை ரெண்டு பங்கா பிரிச்சு உங்க ரெண்டு தம்பிங்களுக்கும் கொடுத்துட்டாரு உங்க அப்பா. கடைய நீங்களும் உங்க மாமாவுக்கு தார வாத்துட்டீங்க, அப்ப ஒண்ணுமே இல்லாம தெருவுல இருக்கலாமேங்கிறாங்க மயிலு. அம்மா தாயே, நான் தெருவோட இருக்கேன், இல்ல தெரு ஓரமா போறேன், உனக்கு என்னடி என்ன பத்தி கவலை அப்படின்னு மயில ஒரு துளி கூட சட்டை பண்ணலைங்கிறத சரவணன் தெளிவா சொல்றாரு. ஐயோ சாமி, எனக்கு ஒன்று உங்களை பத்தி துளி கூட கவலை இல்லை, ஏன் கவலையெல்லாம் என்ன பத்தி தான் அப்படின்னு மயிலு சொல்ல, அப்படியா என்னன்ற மாதிரி பார்த்துட்டு இருக்காரு சரவணன். உங்களை நம்பி வந்த பாவத்துக்கு என்னால தெருவுல எல்லாம் போய் நிக்க முடியாது அப்படின்னு மயிலு கட்டன் ரைட்டா சொல்லிட, ஓஹோ கல்லால உட்கார்ந்து உட்கார்ந்து குடும்பத்தோட ஆட்டையை போடலான்னு பாக்குறீங்களோன்னு கேக்குறாரு சரவணன். மயிலு எங்கேயோ முறைச்சிட்டு நிக்க, அதுக்கு தான் திட்டம் போட்டு அப்பனும் மகளும் கடைக்கு வந்தீங்களோ, வீட்டுல இருக்கப்பதான் என் நிம்மதியை கெடுக்கிற, சரிடான்னு கடைக்கு போனா அங்கேயும் வந்து அப்பனும் பொண்ணும் என் நிம்மதியை கெடுக்கிறீங்க, அடுத்தது என்ன பண்ணலான்னு இருக்கீங்க, என்ன பிளான் வச்சிருக்கீங்க அப்படின்னு சரவணன் திட்டிக்கிட்டே போக, ஓகே அந்த மாடுலேஷன் ஒர்க் ஆகல, வேற மாடுலேஷனுக்கு மாத்திக்கலான்னு சினுங்கிக்கிட்டே, மாமா நான் போய் உங்களுக்கு கெடுதல் நினைப்பேனா அப்படின்னு மயிலு கேட்க, ஏய் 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 சும்மா நடிச்சிட்டு இருக்காதடி, ஒண்ணுமே பண்ணாத மாதிரி பேசிக்கிட்டு இருக்கிறா அப்படின்னு வெறுப்பா சொல்லிட்டு சரவணன் அங்கிருந்து வெளியில போயிடுறாரு. மயிலு உடனே ஃபேஸ நார்மலுக்கு கொண்டு வந்து, இந்த மனுஷன் ஏன் புரிஞ்சிக்கவே மாட்டேங்கிறாரு அப்படின்னு அலுப்பும் சலிப்புமா பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அடுத்து என்ன நடக்குதுன்னு நாளைக்கு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.